புகார் வந்து அளிக்கப்பட்டதுங்க. அந்த புகாரில் கொலை நடந்த அன்றைக்கு ஒரு 11:30க்கு அந்த பெரம்பூரை சுற்றி இருக்கிற 3 காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் வேறு பணிக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். அது ஏன் அப்படின்னு விசாரணை பண்ணணும். குற்றம் நடந்த இடத்தில், அந்த சம்பவம் படுகொலை நடந்த இடத்தில் அரசால் வைக்கப்பட்ட கேமராக்கள் மட்டும் எப்படி ஒர்க் பண்ணாமல் போச்சு, ஒன்று. இன்னொன்று, அதே மாதிரி இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் வந்து செக்யூர் பண்ணோம், இல்லை அவங்க சரண்டர் ஆனாங்க, இல்லை பிடிச்சோம், ஏதோ ஒன்று, மூணுல ஏதாவது ஒன்று வச்சுங்க. ஏன்னா ஒரு தெளிவான முடிவை அன்றைக்கு போலீஸ் சொல்லலை. அப்படி இருக்கிற போது ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் இவங்க சரண்டர் ஆனாலோ இல்லை பிடித்து கொண்டு போனாலோ உள்ளே போயிருப்பாங்களே, என்ட்ரு பண்ணியிருப்பாங்கல்ல. அப்போது அந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த சிசிடிவி வித் ஆடியோவோடவும் அவர்கள் உள்ளே போன பிறகு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எங்களை தேடுறாங்க, இல்லை நாங்கள் தான் அதை செஞ்சோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்கள்ல, அந்த ஆடியோவோடு இருக்கிற ஃபுட்டேஜை செக்யூர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, இந்த சரண்டராக இல்லை சோகால்டு சரண்டர் என்று சொல்லப்படுகிற அந்த குற்றவாளிகளை, குற்றம் சாட்டப்பட்டவர்களை போலி என்கவுண்டரில் கொலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே அவர்கள் உயிருக்கு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கல் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. மண்டை ஓடு அமைப்பை வைத்து இவர் குற்றவாளியாக இருக்கலாம் என்று சயின்டிஃபிக்கலாக கண்டுபிடிக்கலாம். அந்த ஸ்கல் டெஸ்ட்டை யாரெல்லாம் அன்றைக்கு வந்து சரண்டர் ஆனாங்களோ அவங்களுக்கு எடுக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இது குறித்த எந்த தடயமும் எந்த விசாரணையும் நடைபெற்றதாக தெரியல. அப்படி இருக்கிற போது இதில் இன்னும் சொல்லப்போனால் 2 பேர் வந்து தலைமறைவுன்றாங்க. தலைமறைவானவர்களை பிடிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த மாயாவதி அவர்கள் சொன்னது போல இது ஏதோ ரவுடிக்குள் இல்லை ஒரு கும்பலுக்கும் ஒரு கும்பலுக்கும் நடந்த சண்டையாக இதை கொச்சைப்படுத்துவதோடு நிறுத்தி கொண்டார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு பெரும் அரசியல் இருக்கிறது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 3 கோடி பேர் பறையர் சமூக மக்களும் வன்னியர் சமூக மக்களும் இருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையை தமிழகத்தில் பேசியது ஒன்று ஆம்ஸ்ட்ராங், இன்னொன்று ஜெகன்மூர்த்தி, இன்னொன்று இந்த மூர்த்தி. அதனால் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து விட்டார்கள். ஜெகன்மூர்த்திக்கு ஏகப்பட்ட சிக்கலை கொடுக்கிறார்கள். மற்ற தலைவர்களுக்கும் தொடர்ந்து சிக்கலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்களும் பறையர் சங்க மக்களும் ஒற்றுமையாகிவிடக்கூடாது என்பதில் திராவிடம் திமுக உறுதியாக இருக்கிறது. எனவே இந்த அரசியலை பேசுகிறவர்களுக்கு இங்கே ஒரு இன்செக்யூர் பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நேற்று ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏற்பட்டது, இன்றைக்கு ஜெகன்மூர்த்திக்கு ஏற்பட்டது, நாளை இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவர்களுக்கும் ஏற்படும் என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
சார், இந்த திருப்புவனத்துக்கு இன்னைக்கு வந்து இவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு சென்று சந்திக்க இருக்காங்க அஜித் குமார் ஃபேமிலியை ஒண்ணு.
சார், இப்போ கவர்னர்.
இன்னொன்னு வந்து தொடர்ச்சியாக நீங்க அந்த மாதிரி தலித்துகள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நம்ம திருமாவளவன் அவர்கள் நிறைய போராட்ட களத்திலையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அது தொடர்ச்சியா நிறையவும் பேசிட்டு தான் இருக்காரு. நீங்க அவரை தொடர்ச்சியா டார்கெட் பண்ணி பேசுற மாதிரியே இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு போராட்டம் என்பது எதுக்கு? சும்மா நானும் செஞ்சேன். இப்போ வேங்க வேலைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நாங்கள் வந்து புதுக்கோட்டையில் முதல்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். சரி, அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன? உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா? வசதி வாய்ப்பு இருக்குது என்பதற்காக எங்கே வேணாலும் போகலாம். ஒரு டோக்கன் போராட்டம் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணோம்னா என்ன தீர்வு? அதாவது மற்றவர்கள் வெளியிலே இருக்கிறார்கள், இல்லை எதிர்ப்புறம் இருக்கிறார்கள் கூட வச்சுங்க, நீங்கள் அரசோடு இருக்கிறீங்கல்ல, என்ன செஞ்சீங்க? ஒரு உதாரணத்துக்கு கடந்த ஆட்சியில் அரசு வழக்கறிஞரை போடுறாங்க. அதில் வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணணும், எல்லா சமூகத்துக்குமான இடஒதுக்கீடு வேணும்னு ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அது போன 2023 டிசம்பரில் விசாரணைக்கு வந்து இதில் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவின் பரிந்துரை அதை திருப்திப்படுத்துகிற விதமாக அந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுது, தோற்கிறதுன்னு வைங்க. இந்த வழக்கை போட்டவர் ஒன்று திரும்பவும் அப்பீல் போகணும்ல. இந்த வழக்கை போட்டது சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன். போன தடவை இடஒதுக்கீடு வேணும்னு போடுறீங்க, இந்த தடவை இடஒதுக்கீடுலாம் தர முடியாதுன்னு இவங்க சொன்ன உடனே நீங்கள் பாட்டு ரிவர்ஸ் ஆகுறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் இது? சரி, நீங்கள் வழக்கு போட வேணாம். ஐயா, நான் இந்த மாதிரி வழக்கு போட்டேன், நான் வந்து உங்கள் கூட்டணியில் இப்போ ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறேன், அதால் நீங்கள் இதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படியா சொல்லணும்ல? சொல்லுங்கள், சொல்லுமா இல்லையாங்க?
பத்திரிகையாளர்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக முக்கியமாக அதை பேசுங்களேன். இன்றைக்கி ஜெகன்மூர்த்தி அவர்களை வந்து தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு எம்எல்ஏன்னு கூட பார்க்காத பண்ணியிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் முதன்மைப்படுத்தி பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
சார், இப்போ கவர்னரை நாளைக்கு சந்திக்கிறீங்களே, என்ன நாளைக்கு தான் சந்திக்கிறீங்க கவர்னரை?
அது சம்மந்தமான கேள்வி சார்.
இல்லை, நேரம் கேட்டிருக்கோம், நேரம் கொடுத்தோன்னே சந்திப்போம்.
இல்லை, அது முடிவெடு.
இல்ல, அதுல நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சார், இங்கே வந்துங்க எப்படி இந்த பட்டியல் சமூக மக்கள் மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுகிறார்களோ அதே போல் பட்டியல் சமூகத்தின் பிரதிநிதியாக சட்டமன்றத்தில் இருப்பவர்கள் கூட மூன்றாம் தர எம்எல்ஏக்களாக இந்த அரசால் நடத்தப்படுகிறார்கள். இங்கே பட்டியல் சமூக மக்களின் நலனை பேசுகிற தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. அதை குறித்து தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
தமிழக அரசை பத்தி
ஆமாம், புகார் கொடுங்க தான்.
புகார் கொடுக்குறது இதில் என்ன இருக்குது? தமிழக அரசில் இங்கே இருக்கிற தலைவர்கள் நிம்மதியாக இருக்க முடியல, தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அச்சுறுத்தல் நடைபெறுகிறது அப்படின்னு தான் சொல்கிறோம்.
தமிழக அரசு மீது குற்றம் சுமத்துவதுக்கு தான் முதல் புகார் மனு தான். ஒன்று, பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அண்ணா முடிச்சிட்டோம். அண்ணா அண்ணா முடிச்சிட்டேன்னா சிங்கம் அண்ணா முடிச்சிட்டோம்.
ஆ சார் சார்.
வேற
அடுத்து நீங்க வேற என்ன சொல்லுங்கண்ணா.
இப்ப நீங்க வந்து பிரஸ் மீட் பேசும்போது நீங்க பாமக வன்னியர்கள் இதை பத்தி பேசுனீங்க. இப்ப வந்து செல்வ பெருந்தகை போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விசிகா பாமக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து செயல்படணும். அதுதான் வந்து தலித் மக்களுக்கு நல்லதுன்னு அவங்க அப்படி சொல்லல. பட் பாமகவும் விசிகா சேர்ந்து செயல்படணுங்கிறது அவங்க போன்ற தலைவர்கள் விரும்புறாங்க.
இல்லை,
இப்படி சேர்ந்து வந்து தலித் இயக்கங்கள் செயல்பட்டுச்சுன்னா, அரசியல் கட்சிகள் செயல்பட்டுச்சுன்னா மாற்றங்கள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஆனால் இந்த நிகழ்வு நடக்க விடாமல் திராவிடம் திமுக கண்டிப்பாக பார்த்துக்கும். செல்வ பெருந்தகை ஒன்றும் விசிகா இல்லைல்ல, அவர் அதை சொல்வதற்கு
இல்ல, ஆனா பாமகவோட விசிகா இணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி
இல்லை, அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு? 1000 முறை சொல்லியிருக்கிறார் திருமாவளவன். வந்து திமுக இருக்கிற அணியில் பாமக வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறார்ல.
அதுபோல பாஜக வந்தாலும் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அது
ரெண்டு பேரும் எந்த கட்சிகள் இருந்தாலும்
ஏங்க, ஏற்கனவே இந்த இரண்டு கட்சிகளிலும் கூட்டணியில் இருந்தவர்கள் தான் இவங்க.
அதே திருமாவளவன் தான் வந்து அது தமிழ்நாடு முழுவதும், வட தமிழகம் முழுவதும் அம்பேத்கர் சிலை நிறுவனத்துக்கு முக்கியமான காரணம் ஐயா ராமதாஸ் தான். அவரால் தான் நாங்கள் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலையே போடுறோம் அப்படின்னு புகழ்ந்து கூட பேசியிருக்காரு. அதே திருமாவளவன்.
அதுதாங்க தமிழ் குடுதாங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கிறார். என் அப்பா கூட என்னை வந்து 1 மணி நேரம் உட்கார வச்சு என் பக்கத்தில் பரிமாறினதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க ஒன்றையும் பாமகவோடோ பிஜேபியோடோ இல்லாத கூட்டணிலாம் இல்லை. தொடர்ந்து இவங்க ஜார்ஜ் பெர்னாண்டஸின் அம்பு சின்னத்திலே தேர்தலில் நின்னவங்க தான். அதால் இவங்க சொல்லுவாங்கள்ல, தேர்தலில் வந்து வெற்றி தான் முக்கியம், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. நாளைக்கு எது ஒன்றாலும் நடக்கலாம்.